அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அன்பான நண்பர்களே, என்ன செய்தி? இன்னைக்கு வெள்ளிக்கிழமை. இன்னைக்கு வீட்டில் வந்து சிக்கனா மட்டனா பீஃபா அப்படின்னு சொல்லிட்டு நாம் வந்து கறி வாங்குறதுக்காக வேண்டி கறி கடைக்கு போயிருப்போம். ஓகே, அல்ஹம்துலில்லாஹ். நாம் வாங்கக்கூடிய கறி அது வந்து ஹலாலா அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இன்னைக்கு பல இடங்கள்ல குறிப்பாக கோழிக்கடைகள் எல்லா பகுதிகளிலையும் தமிழ்நாட்டிலேயே புதுச்சேரியிலேயே இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் நடத்தக்கூடிய கோழிக்கடை, அதில் அறுக்கக்கூடிய அந்த அறுவை முறைகள், அதை அறுக்கக்கூடிய நபர் அவர் பிஸ்மில்லா சொல்லி தான் அறுக்கிறாரு அப்படின்னு நமக்கு தெரியுமா? அவசர அவசரமாக தன்னுடைய வியாபாரத்தை பெருக்கிக் கொள்வதற்காக வேண்டி பிஸ்மி கூட சொல்லாம வேக வேகமாக அறுத்து அந்த கறியை நாம் அவர்கள் விநியோகம் செய்து அதை சாப்பிடக்கூடிய ஒரு நிலையில இருக்கிறோம். ஆனால் இஸ்லாம் நமக்கு காட்டி தந்த அந்த ஹலால் முறையில் அந்த கோழி அறுக்கப்படுகிறதா என்று பார்த்தால் நிச்சயமான முறையில் இல்லை. நீங்கள் கறி வாங்கக்கூடியவராக இருந்தால் நீங்கள் இந்த விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். உங்களுடைய பகுதியில் இருக்கக்கூடிய அந்த கடைக்கு போய் நீங்க கறி வாங்கும் போது உங்க கண்ணுக்கு முன்னாடி அவங்க பிஸ்மி சொல்லி அறுக்கிறாங்களா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு வாங்க சகோதரர்களே. ஆரம்ப காலத்துல நம்முடைய ஜமாத்துல மொஹல்லாவுக்கு சார்ந்த அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அந்த ஆலிம் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னாக்கா, அந்த பகுதியில் இருக்கக்கூடிய கறிக்கடையில போய் அந்த ஆலிம் அறுத்தாதான் அது ஹலால் என்று சொல்லக்கூடிய ஒரு வழக்கத்தை வைத்திருந்தார்கள். இதன் மூலமாக ஆரோக்கியமான ஒரு உணவை, ஹலாலான உணவை நாம் சாப்பிட்டு வந்தோம். ஆனால் இந்த முறை இப்பொழுது தவிடுபடியாக்கப்பட்டதால் இப்படிப்பட்ட விளைவுகளை நாம் சந்திக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படுகிறது. மீண்டும் இதே நிலைக்கு மாற்றப்பட வேண்டும் என்பதே நம் அனைவருடைய விருப்பமாக இருக்கிறது. இது ஒரு விழிப்புணர்வு பதிவு. இதன் மூலமாக நாம் சாப்பிடக்கூடிய உணவு ஹலாலானதாக இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டித்தானே தவிர யாருடைய மனதையும் புண்படுத்துவதற்காக வேண்டி இந்த பதிவு அல்ல என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும்.